ஹாசிம் ஒரு யூடியூப் பிரபலம். டிசம்பர் 31 அன்று பலரும் ஹாப்பி நியூ இயர்னு வீடியோ போடுகிறார்கள். அதனால் ஹாசிமும் ஒரு ட்ரெண்டிங்கான புத்தாண்டு வீடியோ போட திட்டமிட்டான். நிறைய பாப்புலர் இசை பாடலுடன் கலர்ஃபுல் எடிட்டிங், பிளாஷி கேப்ஷனை தேடும்போது ஒரு ஹதீஸ் அவன் கண்ணில் பட்டது. யார் பிற மத கலாச்சாரத்திற்கேற்ப நடக்கின்றாரோ அவர் அவர்களைச் சேர்ந்தவரே. அதைத் தொடர்ந்து வந்த அடுத்த ஹதீஸ், செயல்களில் தீயவை மார்க்கத்தின் பெயரால் புதிதாய் உண்டாக்கப்படுபவை. புகாரி 7277. அவன் யோசிக்க ஆரம்பித்தான், நான் யாரை பின்பற்றுகிறேன்? புத்தாண்டை கொண்டாடுபவர்களையா, நபி வழியா? அப்பொழுது முடிவு செய்தான், புத்தாண்டு கொண்டாட்டத்தை தடுக்க ரீல்ஸ் எடுக்க மட்டுமல்ல, நிஜ வாழ்விலும். இஸ்லாத்தில் புத்தாண்டு இல்லை என்ற பின்னணியில் Quran ஓசை. அந்த ரீல்ஸ்க்கு லைக் பார்வை குறைந்தாலும் அவன் நினைவு கூர்ந்தான், அல்லாஹ்வின் திருப்திதான் முக்கியமானது என்று.
No New Year celebration, dear Muslims. Subscribe and follow, comment.